புதிய தலைமுறைக்கு கொடுத்த பேட்டியில குருமூர்த்தி சொல்றாரு, அண்ணாமலையினுடைய வேகமான செயல்பாடுகளே அவர் நீக்குவதற்கு, அவர் பதவி பறிபோவதற்கு காரணம்ங்கிறாரு. அந்த வேகமான துருதுருப்பு அதை அதை வந்து மறைமுகமா சொல்றாரு. என்ன அப்படின்னா, அண்ணாமலையால் பெரிய மாற்றங்கள் நடக்கவில்லை. நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க வெளியில ஏதோ பயங்கரமா பண்ணிட்டாரு அப்படின்னு. உண்மையா சொல்றதா இருந்தா அந்த கட்சி அதற்கு மேல் நகராமல் ஸ்டாக்னேட்டடா அங்கே கட்டிப்பட்டு கிடக்கிறதுக்கு காரணமே அண்ணாமலை தான். இன்னும் சொல்றதா இருந்தா பின்னுக்கு இழுத்ததான் அவர் தான். நீங்க ஓட்சோரி வாக்குகளை திருட்டு திருட்டுங்கிறதுல அவங்க எந்த மாநிலத்தையும் விட்டு வைக்கல. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கனவுகளை அவர்கள் கண்டிருந்தார். குறைஞ்சது ஒரு முப்பத்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜாவது அடிச்சிடலாம் அப்படின்னு அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. இந்த ஆட் ஆன் வாக்குகள், அதாவது கூடுதலா சேர்க்கப்பட்ட வாக்குகள் ஏழரை சதவீதம். நீங்க இவங்க வாங்கினதா சொல்லப்படுகிற பதினெட்டு சதவீதத்துல ஏழரை சதவீதத்தை நீங்க கழிச்சு ஏழு சதவீதம் வச்சுக்கோங்க, ஏழரை அரை சதவீதம் விட்டு ஏழு சதவீதத்தை கழிச்சாலே பதினோரு சதவீதம் தான். பதினோரு சதவீதத்துல நீங்க இதர கட்சிகள் பாமக இருக்குது.
பாமக இருக்குது,
பாமகவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு நாலஞ்சு சதவீத வாக்குகள் உண்டு. ஐந்து சதவீதத்தை கழிச்சிட்டீங்கன்னா ஆறு சதவீதம். அந்த ஆறுல ஒரு மூணு ரெண்டரை மூணு சதவீதம் டிடிவி தினகரனோடது. அதுல மூணை கழிச்சிட்டீங்கன்னா ரெண்டு சதவீதம். அப்புறம் பலாப்பழ சின்னம், நீங்க ஓபிஎஸ், ஏசி ஏசி சண்முகம், இவங்கெல்லாம் இருக்காங்க, தேவநாதன், இவர்கள் ஆஹ் இவ்வளவு பேர் வாக்குகளையும் கழிச்சிட்டீங்கன்னா ஏற்கனவே, அதாவது கடந்த தேர்தல்களில் நீங்க எல்முருகனை வச்சு இவர்கள் நகர்த்திய போது எம்எல்ஏக்களை வென்றார்கள்.
ஓபிஎஸ், ஏசி சண்முகம், தேவநாதன் யாதவ், தமிழ் மாநில காங்கிரஸ்.
அதற்கு முந்தைய தேர்தல்களில் எம்பி எம்பிக்கள் இவர்களுக்கு கிடைச்சாங்க. ஆனா இந்த தேர்தலில் ஒரு சீட்டை கூட எம்பியா கன்வெர்ட் பண்ண முடியல.